ஜூலை 20 புரூஸ்லி நினைவு தினம். பிரபல நடிகர், தற்காப்பு கலை ஜாம்பவான் புரூஸ்லி நினைவு தினம். இவர் அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோவில் 1940இல் பிறந்தார். 1961இல் வாஷிங்டன் பல்கலைக்கழகத்தில் நாடக கலைகள், தத்துவம், உளவியல் மற்றும் பல்வேறு பாடங்களை பயின்றார். அமெரிக்காவின் தற்காப்பு கலைகளை கற்பிக்கத் தொடங்கினார். அதை ஜூன் பென் குங்பு, அதாவது புரூஸ்லீயின் குங்பு என்று அழைத்தார். அவருடைய வாழ்க்கையில் முக்கிய பரிணாமமாக எப்போதும் ஜென் தத்துவம் அமைந்திருந்தது. ஜீத் குனே தோ என்பது புரூஸ்லீயின் தற்காப்பு கலை பாணி. அதே பேரில் எழுதப்பட்ட புத்தகத்தில் தற்காப்பு கலை யுத்திகளுடன் தனி மனித வளர்ச்சி, ஆன்மீக வளர்ச்சி இணைக்க முயன்றார். தற்காப்பு கலை வல்லுநராக இவர் என்டர் தி டிராகன் உள்ளிட்ட பல ஹாலிவுட் திரைப்படங்களின் தற்காப்பு கலையை தோற்றுவிக்கும் விதத்தில் நடித்தார். 1973 ஜூலை 20 தனது 32வது வயதில் அகால மரணமடைந்தார். இவரது இறப்புக்கான காரணம் இன்றளவும் மர்மமாகவே இருந்து வருகிறது.